என் பேர் ஏசுராஜா, ஆவடையானூர் சொந்த ஊர். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே ஒரு ஹோட்டலில் ஒரு நாலு லட்ச ரூபா போட்டு வச்சுட்டு இருந்தார் ஒரு அண்ணன். அவரை வந்து பார்க்க முடியலன்னு ஓடிட்டேன். அதுக்கடுத்து அம்மாட்ட வந்து கணக்கு கேட்டேன். அம்மா எனக்கு சொந்த தொழில் வேணும் அப்படின்னேன். அதனால அம்மா வந்து உங்களுக்கு சொந்த தொழில் கண்டிப்பாக தருவேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதனால டீ கடை அந்த கடை ரெண்டு வாட்டி எனக்கு கடைக்கு சாவி வந்தது. நான் வாங்கலை, டீ கடை ஒத்தையில பார்க்க முடியாதுமா அப்படின்னேன். அதுக்கடுத்து அவரே வந்து ரெண்டு பேரும் வைப்பண்டா அப்படின்ட்டு அவரே வந்து டீ கடை வச்சு இப்போ அம்மாவுக்கு அரிசி பையன் ஒரு அரை கிலோ மிட்டாயும் அப்படியே.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் நம்ம ஆலயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தென்காசியில இருந்து அஹ் நம்ம பக்தர் இயேசுராஜா இயேசுராஜா நம்ம தென்காசில இருந்து வந்திருக்காங்க.
எஸ் ராஜ்
அஹ் சொந்தமா தொழில் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அம்பாள்கிட்ட வாக்கு கேட்க வந்தாங்க. அம்பாள் வாக்குல சொன்னது போலவே இன்னைக்கு இவரும் இவரோட நண்பரும் சேர்ந்து சொந்தமா தொழில் வைக்க போறாங்க. இவங்க தொட்டது தொடங்கணும், வச்சது விளங்கணும், மண்ணு மாளிகை ஆகணும்னு சொல்லி நான் மனதார அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அன்னதானத்துக்காக வேண்டிய அரிசியும் இது என்னது முட்டாயா ஆஹ் அரிசியும் முட்டாயும் எடுத்து வந்திருக்கிறாங்க.
மிட்டாய் ஆ.
திணையளவாகிய ஆண்டவன் பனையளவாகிய ஆண்டவனுக்கு திணையளவாகிய கற்பூரம் பேருன்னு சொல்லுவாங்க. இவங்க ஆத்மார்த்தமா என்ன கொண்டுட்டு வந்தாலும் அதை நாங்க அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி நாங்க சமர்ப்பணம் பண்ணிடுவோம்.